பேபி பொட்டேட்டோவை சட்டுன்னு எப்படி டாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ப சொல்ல போகிறேன். இது ரொம்ப சிம்பிளாக அட்டகாசமாக செஞ்சிடலாம். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். குழந்தைங்க பார்த்திங்கன்னா இதில் ஃபோர்க்கை வச்சு குத்திட்டு அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. இது நல்ல ரோஸ்ட்டு ஃபார்மில் கிடைக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். இதில் இந்த வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி நிறைய மசாலாலாம் ரெடி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இது ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். பொட்டேட்டோவில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த பேபி பொட்டேட்டோ குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி கேட்பாங்க. இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதோட டீட்டெயில் ரெசிபியை பார்த்துடலாம். அரை கிலோ பேபி பொட்டேட்டோ எடுத்து ப்ரெஷர் குக் பண்ணியிருக்கேன். ரெண்டு விசில் வேக வச்சுட்டேன். இந்த தோல் வந்து லேசாக தொட்டாவே கலண்டு வர மாதிரியும் ஈஸியாக உரித்து எடுக்கிற அளவுக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தோலெல்லாம் உரித்து எடுத்துருங்க. தோல் உரிக்காமல் செய்வீங்க அப்படின்னா தோல் உரிக்காமல் அப்படியே ஃபோர்க்கு வச்சு அங்கங்கே ரேண்டமாக குத்திட்டு கூட நீங்கள் அப்படியே தோலோட கூட செய்யலாம். அதுக்கு நீங்கள் கிழங்கு முதல்ல நல்லா கழுவிட்டு ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கழுவிட்டு ப்ரெஷர் குக் பண்ணி தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு ஃபோர்க்கை வச்சு அங்கங்கே ரேண்டமாக அங்கங்கே சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு விட்டேன். அப்போ நல்லா சாந்துடுங்கிறதுனால போட்டு எடுத்திருக்கேன். அந்த பெரிய பெருசாக இருக்க பொட்டேட்டோவில் அந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா உள்ளே போய் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக கிடைக்கும். இப்போ அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சால்ட்டு சேர்த்துருக்கேன். முதல்ல உப்பு, அந்த சுவைக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா நல்ல கலரும் கிடைக்கும், கிருமி நாசினி, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி கொஞ்சோண்டு சேர்த்திங்கன்னா கலர் கிடைக்கும். இல்லைன்னா பிளெயின் ரெட் சில்லி பவுடர், இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைன்லேயும் கிடைக்கும். வீட்டு தயாரிப்பு முறையில் அதையும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எந்த ரெட் சில்லி வேணாலும் பிளெயின் ரெட் சில்லி பவுடராக சேர்த்துக்கோங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எந்த மசாலாவும் அதிகமாக தேவையே கிடையாது. உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. கலந்துட்டு கொஞ்சோண்டு பெப்பர், மிள மிளகு, ஜீரகம் இதை நான் முணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மிளகு ஜீரகம் வாய்வுக்கு நல்லது அப்படிங்கிறதுனால மிளகு ஜீரகம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து டாஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஆகிற மாதிரி. இல்லை நீங்கள் இந்த மாதிரி செதறும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரண்டியில் கூட நீங்கள் அப்படியே லைட்டாக ஜென்டிலாக பண்ணணும். இந்த வேக வச்ச கிழங்கு உடையாத அளவுக்கும் நல்லா பெசரிக்கோங்க. கையால் கூட பெசரலாம். பெசரி இந்த மாதிரி ரெடியாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சா போதும். ரொம்ப நேரம் வைக்கிறது வைக்கணுங்கிறது கிடையாது. இது இருக்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு, ஒரு இஞ்சி இஞ்சியும் பூண்டும் எடுத்து தட்டி ரெடியாக வச்சுருக்கேன். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்கள் சமையல் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். இதில் சோம்பு, சீரகம் பொரிய விட்டுருங்க.
அந்த சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தட்டுன இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். இல்லைன்னா விழுதாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பெசரி வச்சுருக்க அந்த உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி எல்லாம் போட்டு வேக வச்ச கிழங்குல பெசரி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு விழுதை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்க்குறேன். முதல்லையே சேர்க்காம கிழங்கு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வர அளவுக்கும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா டாஸ் பண்ணி விடுங்க. நல்லா டாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஓரம் எல்லாம் நல்லா கிறிஸ்பாக வெந்துடும். அந்த மாதிரி வெந்துருச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு எந்த மசாலாவும் தேவையில்லை. வெங்காயம் தக்காளி கட் பண்ணணுங்கிறது கிடையாது. நிறைய மசாலா வெரைட்டிஸ் சேர்க்கணுங்கிறது கிடையாது. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பொட்டேட்டோலேயே பேபி பொட்டேட்டோக்குன்னு ஒரு தனி சுவை இருக்குது. நார்மல் பொட்டேட்டோ வந்து மாவுத்தன்மை அதிகமாக இருக்கும். இதில் வந்து மாவுத்தன்மை அதிகமாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த மெத்தடில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த கிழங்கு தோல் உரிக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் எடுத்தது. பேனை சூடு பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து டக்குன்னு அப்படியே பெசரிட்டு சேர்த்துட்டேன். அட்டகாசமாக குக் ஆகிடுச்சு. இதை எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ரசம் சாதம் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸ் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எது வச்சாலும் சூப்பராக இருக்கும். சும்மா அப்படியே எடுத்து ஃபோர்க்கில் குத்திட்டு சாப்பிட்றது கூட குழந்தைங்க விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இனிமேல் பேபி பொட்டேட்டோ வாங்கினா சிம்பிளாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள்.
நம்ம சேனலில் இப்போ தான் முதல் முதல் பார்க்குறீங்க.
எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.